அடுத்தது டெர்மிஸ் பகுதி. இந்த டெர்மிஸ் பகுதியில தான் ரத்த நாளங்கள், இந்த நர்வ் ரிசப்டார்னு சொன்னோம், இந்த பகுதி மற்றும் அந்த ஹேர் ஃபாலிகல்ஸ், முடிகளின் வேர்களும் இந்த நடுப்பகுதியில தான் இருக்கு. நம்ம முடி மேல இருக்குன்னா அதோட நடுப்பகுதியான டெர்மிஸ் பகுதியில தான் அந்த ஹேர் ஃபாலிகல்ஸ் வேர் இருக்கு. அந்த வேருக்கு தேவையான போஷாக்கு கொடுக்குற செபோலிஸ் கிளாண்டும் அங்கதான் செக்ரீட் ஆகும். இது மட்டும் இல்லாமல் வேர்வை சுரப்பிகள் ஸ்வெட் கிளாண்டும் அங்கதான் இருக்கு. ஸோ இந்த பகு இதெல்லாம் என்ன நம்மளுக்கு பண்ணுது அப்படின்னா, இப்போ நம்ம முடி வந்து நல்லா கொட்டாம நல்லா ஷைனிங்கா இருக்கணும், இல்லை என்னுடைய தோல் ரொம்ப மினுமினுன்னு இருக்கணும். நீங்க எந்த வித ஆயிலும் அப்ளை பண்ணாலும் ஒரு சிலர் தோல் வந்து எப்பவுமே ஒரு வித ஷைனிங் இருக்கும். அப்பனா உங்களுக்கு செபோலஸ் கிளாண்ட் வந்து நல்லா பர்ஃபெக்டா செக்ரீட் ஆகுது. அது தடைப்படும் பொழுது செபோரிக் கெரோட்டிஸ் அப்படின்னு நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கு அப்ப என்ன பண்ணணும்னா அந்த செபோலிஸ் கிளாண்ட் செக்ரீஷனை நம்ம அதிகப்படுத்தணும், அவ்வளவுதான். இதெல்லாமே இயற்கையா உடம்புல நடந்துகிட்டே தான் இருக்கு ப்ராசஸ். இதே வந்து இப்போ ஒருத்தர் குத்துன அடுத்த செகண்ட் ரத்தம் வருதுன்னா அந்த டெர்மிஸ் பகுதியில இருக்க ரத்த நாளங்கள் டேமேஜ் ஆகும்போது ரத்தம் வெளியே கீறிக்கிட்டு வெளியே வருது. உடனே நம்ம அதுக்கு மருத்துவம் பண்ண வேணாம். நீங்க எதுவுமே பண்ணாம விட்டீங்கன்னாவே அந்த நாளங்கள் ஆட்டோமேட்டிக்கா சேர ஆரம்பிச்சிடும். எல்லாத்துக்கும் முதல் காரணம், நோய் வரதுக்கு முதல் காரணம் என்னன்னா பயம். ஏதாவது நோய், பெரிய நோய் வந்துருமோ, பெரிய நோய் வந்துருமோ, பெரிய நோய் வந்துருமோன்னு பத்து வருஷமா அது ட்ரீட்மெண்ட் எடுத்து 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 பெரிய நோயோட தான் உட்காந்துட்டு இருப்போம். ஸோ அதனால நம்ம தோள்கள் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. அந்த ஹேர் ஃபாலிகல்ஸ் மூடி வேருக்கு தேவையான போஷாக்கு நம்ம தோள்கள் சாஃப்டா இருக்கிறதுக்கும் அந்த செபோலிஸ் கிளாண்ட் செக்ரீட் ஆகிட்டே இருக்கும். இது இல்லாமல் அந்த வேர்வை சுரப்பிகள் என்ன பர்பஸ்க்கு யூஸ் ஆகுதுன்னா, உள்ள அளவுக்கு அதிகமா வெப்பம் இருக்குன்னா அந்த வெப்பத்தை நீர்த்தன்மையா வெளியே அனுப்பும். அதாவது வெயிலெல்லாம் நான் போனா எனக்கு வேர்த்து ஊத்துது அப்படின்னா இப்ப வேர்வை சுரப்பிகள் மூலியமா அந்த வெப்பத்தை வந்து நீர்த்தன்மையாக்கி வெளியே தோல் அனுப்புது. வெளியே ஓவர் குளுமையா இருக்குன்னா அந்த தோலை கதகதப்பா வச்சுக்கணும். ஸோ அதற்கான விஷயத்தையும் அந்த பாடி டெம்பரேச்சரும் அங்கே மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கும். அந்த வேர்வை சுரப்பிகள் சூடா இருந்தா அதிகமா நீரை வெளியே அனுப்புறதும், இல்ல குளிர்ச்சியா இருந்ததுன்னா அந்த சூடை தக்க வச்சுக்கிறதுக்கும் அந்த வேர்வை சுரப்பி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. அதே மாதிரிதான் நர்வ் ரிசெப்டார். ஒருத்தர் உங்களை கிள்றாங்க இல்ல ஒருத்தர் டச் பண்றாங்க அப்படின்னா அடுத்த செகண்ட் மூளைக்கு கமாண்ட் எடுத்துட்டு போற முக்கியமான வேலையை அந்த டெர்மிஸ் பகுதி தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க தெரியாம ஒரு இடத்துல போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒரு ஒண்ணு கடிச்சிருச்சு அப்படின்னா உடனே அந்த பெயின் வந்த உடனே என்ன நம்ம கடிச்சதுன்னு தேடுறோம். எறும்பு கடிச்சுதா, ஓகே அப்ப இது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, இந்த எறும்பு விஷம் கிடையாது, கடிச்சா வலிக்கும் அப்படின்னு நம்ம ஸ்கிப் பண்ணி போயிடுவோம். இப்ப அந்த கடிச்ச உடனே வலிக்குது எப்படி தெரியுதுன்னா மூளையில இருந்து அந்த கமாண்ட் சொல்லுது, உன்னை கடிச்சிருச்சு பாரு அப்படின்னு நம்ம அந்த கண்கள் மூலியமா பாக்குறோம். கண்ணு பார்த்த அடுத்த செகண்ட் இது ஒன்றும் பெரிய ஆபத்து கிடையாது, நம்ம ஸ்கிப் பண்ணி போயிடுவோம். ஒருவேளை வேற ஏதாவது ஒரு பாம்பு கடிச்சு நம்மளுக்கு பெயின் இருக்குன்னா அந்த கண்ணு பார்த்த அடுத்த செகண்ட் பாம்புன்னு ஒண்ணு மூளை கமாண்ட் சொல்லுது, பாம்பு ரொம்ப ஆபத்தானது, அது விஷமுள்ள பாம்பா, அப்ப கடிச்சிச்சுன்னா அதுக்கு உடனே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும். மூளை உடனே நம்ம கமெண்ட் பண்ணி நம்ம அடுத்த ப்ராசஸ் நம்ம ரெடி பண்றோம். ஸோ ஏன்னா உடம்புல எந்த நிகழ்வு நடந்தாலும் ஃபர்ஸ்ட் போற கமாண்ட் மூளைக்கு தான். மூளை சொன்னதுக்கு அப்புறம் தான் மற்ற குரூப் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு வேலை நடந்துகிட்டே இருக்கு. அதாவது மூளை சாவு நடந்துருச்சு அப்படின்னா உடனே அவங்கள பிழைக்க வைக்க முடியாதுன்னு அந்த உள்ள இருக்க பார்ட்ஸ் எல்லாமே டோனார் கொடுத்துருவாங்க. அந்த மூளை நரம்புகள் அவ்வளவு ஆக்டிவா இருக்கும்.